இந்தாங்க மாய ஏரோப்ளேன்.
நான் பறந்துட்டு இருக்கேனே.
இபாய்ஸ்கா ஜிபாய்ஸ்கா கிரியேட்டோ.
இப்போ அடுத்து நான் தான். ம் ஆ
வருண், இப்போ நான் ட்ரை பண்ணி பார்க்க போறேன். நீ வேணா பாரு, இன்னைக்கு என் குறி தப்பவே தப்பாது. அந்த ரெட் டாட்டை என்னோட டாட் கிழிச்சிட்டு அந்த பக்கம் போக போகுது. ம் சந்தர் மந்தர் காளி கலந்தர் ஜூ.
என்னது? ஒண்ணுமே தெரியலையே. எங்க போச்சு?
ஆ ஆ ம் நான் எப்பயோ குறி பார்த்து ஃபயர் பண்ணிட்டேனே. என்னோட டாட் எங்க போச்சு? ஆ ரங்கீலா, நீங்க அதை பாத்தீங்களா?
இல்ல.
டாட் கிடைச்சிருச்சு. இது வரைக்கும் இந்த புடி. மைரா, என்ன தொல்லை பண்றதுக்காக தான் நீ உண்மையிலே மேஜிக் கத்துக்கிட்டியா?
சபோலா, நீ பாத்தியா? சன் சிட்டில யாரும் குறிப்பாத்து அடிக்கவே மாட்டேங்கிறாங்க. யாருக்கும் குறிப்பாத்து அடிக்க தெரியல, எல்லாரும் சும்மா விளையாடுறாங்க. ஆனா இப்ப நான் குறிப்பாத்து அடிச்சேன்னா இவங்க எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. ஆனா இதை என்னால எப்படி பண்ண முடியும்? என்னாலையும் குறிப்பாத்து அடிக்க முடியாதே.
நீ ஒன்னும் கவலைப்படாத. சபோலா இருக்கிற வரைக்கும் நீ எதை பத்தியும் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்ல. நான் சொல்றத கேளு.
<laughs> சன் சிட்டி மக்களே, நீங்க எல்லாரும் உங்க மேஜிக்கை நினைச்சு பெருமைப்படுறீங்களா? ஆனா இப்ப நீங்க கால் சிட்டியோடைய மேஜிக்கை பாருங்க. ஆ ஆ ஆ ஆ. என்ன ஆச்சு? இத உங்களால நம்பவே முடியல தானே? சன் சிட்டி மக்களே, கால் சிட்டிக்கு முன்னாடி உங்க மேஜிக் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இங்க யாராவது இருக்கீங்களா? யாராவது என்ன இந்த விளையாட்டுல தோக்கடிக்க முடியுமா? யாராவது இருக்கீங்களா?
நான் இருக்கேன் சோகா, நான் இருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆ ஆ
பாய்ஸ்கா பாய்ஸ்கா கிரியேட்டோ. ம்
ருத்ரா ருத்ரா.
ருத்ரா ருத்ரா.
ருத்ரா, உன்னோட டாட் போர்டுல படவே இல்ல பாத்தியா? இப்ப என்ன பண்ண போற? என்னால முடியும்னு என்னவோ பெருசா பேசுன.
ஜோகா, ருத்ராவோட வயசை பார்த்து ருத்ராவோட மேஜிக்கை சந்தேகப்படாத.
இந்த ஜோகா சீட்டிங் பண்ணிருக்கான். டிராஃபி ருத்ராக்கு மட்டும்தான் கிடைக்கணும்.
ஆமா ஆமா, டிராஃபி ருத்ராவுக்கு தான் கிடைக்கணும்.
ஹா, நீ எங்க கிட்டயே சேலஞ்ச் பண்ண வந்தல?
அட, நல்லது செஞ்சா நல்லதுதான் நடக்கும்.
ஆ
என்னப்பா சோகம், என்ன ஆச்சு? உன் திமிருத்தனம் உன்னை விட்டு போயிடுச்சா?
ஆ ஆஹா, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். ருத்ரா தானே குறிப்பாத்து அடிச்சான், நீ அடிக்கலையே. உண்மையிலேயே உனக்கு தைரியம் இருந்தா அந்த டாட்டை குறிப்பாத்து அடி, அப்புறம் உனக்கு திறமை இருக்குன்னு நான் ஒத்துக்கிறேன். முடியுமா?
நீ மட்டும் இப்ப என்ன பண்ண? சப்போலாவை குறிப்பாத்து தானே அடிச்ச. உண்மையிலேயே எப்படி குறிப்பாத்து அடிக்கணுங்கிறத நான் உனக்கு காட்டுறேன். கொஞ்சம் தள்ளி போ. ஹர்பலா கோ தோபலா சந்தர் மந்தர் ஜாதுக்கா லந்தர்.
என்ன ஆச்சு? சிங்கம் ஆழமான தூக்கத்துல இருந்துச்சு போல இருக்கு, அதனாலதான் எழுந்திருக்க முடியல.
ரங்கீலா மாயக்காரன் இல்ல, ஜோக்கர். பெரிய ஜோக்கர், ஜோக்கர்.
ஆ ஆ
உங்க யாருக்கும் வெக்கமா இல்ல? எல்லாருமா சேர்ந்து என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க? நானும் ஒரு பெரிய மந்திரவாதி தான் உங்களுக்கு நிரூபிச்சு காட்டுவேன். நான் பண்ண போற மேஜிக்க பார்த்து நீங்க எல்லாருமே ஆச்சரியப்படுவீங்க.
ரங்கீலா, எங்க போறீங்க? சொல்றத கேளுங்க, இப்படி கோவப்படாதீங்க.
சப்போலா, இந்த ரங்கீலா அவமானப்பட்டதுனால ரொம்ப கோவமா இங்க இருந்து போயிருக்கான். அவன் கண்டிப்பா ஏதாவது பண்ணுவான். சரி, நான் அவன் பின்னாடி போறேன். நீ போய் ஷாக்கால் கிட்ட இந்த விஷயத்த சொல்லு. சீக்கிரம் போ.
நான் மந்திரவாதி, பயங்கரமான ஆள். என்ன பார்த்தா பயம் இருக்கணும். நான் தான் ஷாக்கால். ரங்கிலாவோட கோபம் நமக்கு சாதகமா ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவன் இப்ப நெருப்புல இருக்கிற இரும்பு மாதிரி தான் இருக்கான். அவனை இப்ப எப்படி மாத்த முடியுமோ அப்படி நம்ம மாத்திக்கலாம். <laughs> ஜெய்சிங் இப்ப சன் சிட்டில இல்லன்னு நான் கேள்விப்பட்டேன். அவன் இல்லாததை நாம இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். சபோலா, <laughs> வா போலாம்.
இன்னைக்கு நான் எல்லா மேஜிக்கையும் கத்துக்க போறேன். ம் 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 ஆ ம் ஆ ம் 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 ஆ.
ரங்கீலா, எனக்கு தெரியும் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும். சன் சிட்டில இருக்கிற மக்கள் மட்டும் இல்ல, ஜெய்சிங் சௌகானும் நீ மாயக்காரன் இல்ல, ஒரு ஜோக்கர்னு நினைக்கிறான். அதனாலதான் உனக்கு அவன் மேஜிக் சொல்லி தர்றது இல்ல. ஆனா நான் உனக்கு மேஜிக் சொல்லி தருவேன். அப்பதான் உன்னோட எதிரிகளை நீ பழி வாங்க முடியும்.
பழியா? இல்ல இல்ல, நான் யாரையும் பழி வாங்கணும்னு நினைக்கல. நான் ஒரு நல்ல மந்திரவாதி ஆகணும்னு நினைக்கிறேன். எல்லாரும் முன்னாடியே என் திறமை என்னங்கிறத நான் நிரூபிச்சு காட்டணும்.
நீ ஒரு நல்ல மனுஷன், அதனாலதான் பழி வாங்க மாட்டேன்னு சொல்ற. நான் உனக்கு எல்லா மேஜிக் ட்ரிக்ஸையும் கத்து தர போறேன். என்ன சொல்ற? இப்போ என்னோட கண்களை பாரு, நல்லா பாரு. என்னோட கண்களை நல்லா பாரு.
ஓ,
பிரமாதம். இப்போ ஜெய்சிங் சௌகான மறந்துடு. பிரமாதம். ருத்ராவையும் அவனோட ஃப்ரெண்ட்ஸுங்களையும் நீ மறந்துடு.
மறக்கணும்.
இங்க பாரு, சன் சிட்டி மக்கள் உன்னை அவமானப்படுத்தி இருக்காங்க. நீ இப்போ அந்த அவமானத்தை மட்டும்தான் உன் மனசுல வச்சிருக்கணும். நீ இப்போ அவங்க எல்லாரையும் நீ பட்ட அவமானத்துக்கு பழி வாங்கணும். நீ அவங்கள விடக்கூடாது.
நான் எல்லாரையுமே நிச்சயமா பழி வாங்கணும்.
பிரமாதம், இது நல்ல விஷயம். நீ ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்க. நீ இப்போ ஒரு சக்தி வாய்ந்த மெஜிஷியனா மாற போற. இங்க பாரு ரங்கீலா, இது உன்னோட புது பிறவின்னு நினைச்சுக்க. நீ புறப்படு, இந்த சன் சிட்டிய அழிச்சிடு ரங்கீலா. அவங்க எல்லாரையும் நீ பழி வாங்கிடு.
இது எனக்கான நேரம். எல்லாரையும் நான் பழி வாங்குவேன்.
ஆ
ஆ, இந்த ரங்கீலா எங்க போனாரு? எல்லா இடத்துலயும் பார்த்தாச்சு, ஆனா அவர் எங்கேயும் கிடைக்கல. ஆ?
ம். என்ன இவங்க எல்லாரும் சேர்ந்து அவமானப்படுத்துனாங்க. இப்போ என்னால உங்களுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுங்கிறத காட்ட போறேன். நல்லது பண்ணா கெட்டதே நடக்கும்.
ஆ, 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 ரங்கீலாக்கு என்னதான் ஆச்சு?
நான் யாரையும் விட மாட்டேன்.
எல்லாரும் ஓடுங்க, யாராவது வந்து காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
ம். ம்.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
நல்லது பண்ணா கெட்டதே நடக்கும். இதுக்கு மேல என்ன கிண்டல் பண்ணுவீங்களா? ஆ?
காப்பாத்துங்க.
ஆ, ஆ.
ரங்கீலாவை எப்படியாவது தடுத்தாகணும்.
ரங்கீலா நில்லுங்க.
ரங்கீலா நில்லுங்க.
ரங்கீலா.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க எப்படி இவ்வளவு பெரியவர் ஆனீங்க?
நான் பழி வாங்க போறேன். எல்லாரையும் நான் பழி வாங்குவேன்.
நான் நினைச்ச மாதிரியே எல்லாம் நடக்குது. அந்த ரங்கீலா சன்சிட்டி மக்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கா. இத பார்க்கும்போது என் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. ஜோகா, நீ போய் அவங்கிட்ட என்னோட ஆர்டரை உடனே சொல்லிடு. ஜெய்சிங் சௌகானோட அரண்மனைய சுக்கு நூறா நொறுக்க சொல்லு.
இதோ நான் போயிட்டேன்.
ரங்கீலாவை பார்த்தா யாரோ அவரை மேஜிக் பண்ணி மாத்திட்ட மாதிரி இருக்கு. அதனாலதான் அவரு அவரோட கண்ட்ரோல்ல இல்ல. ஏது எப்படியோ ரங்கீலா சன்சிட்டி எதுவும் பண்ணக்கூடாது.
நாம அவரை தடுக்கிறதுக்கு பதிலா தாத்தாவை கூப்பிடலாமே, அவர் எல்லாத்தையும் பார்த்து பாரு.
நம்ம தாத்தாவை கூப்பிட முடியாது, ஏன்னா அவர் முக்கியமான வேலையா சிட்டியை விட்டு வெளியே போயிருக்காரு. அவரை நம்ம திரும்பி வர சொல்ல வேணாம். நம்ம மூணு பேரும் சேர்ந்து மூணு பக்கமா ரங்கீலாவை அட்டாக் பண்ணுவோம். நம்ம கண்டிப்பா வெற்றி அடைவோம். பிளான் என்னன்னா, நம்ம மூணு பேரும் சேர்ந்து தனித்தனியான நெட்டை அவர் மேல போடணும். அதுக்கப்புறம் அவர் அவரோட கண்ட்ரோலை கொண்டு வந்துடலாம். Come, let's do the practice. Myra, நீ அந்த பக்கம் போ. வருண், நீ இந்த பக்கம் போ. Let's practice.
ம்.
ரெடி வருண்.
ஆ, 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 ஆ.
அந்தர் மந்தர் ஜாது கலந்தர்
மைரா வேண்டாம், ப்ளீஸ் மைரா வேண்டாம்.
சால் அட்டாக். ருத்ரா, என்னோட வலை எங்க போச்சு? நீ என் வலைய பாத்தியா?
இந்த பக்கம் பாரு, உன் வலை எங்க இருக்கு பாத்தியா?
ஆ ஆ ஆ ஆ சாரி.
நான் எல்லாரையும் விட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரவாதி. என்னை விட பெரிய மந்திரவாதி இங்க யாருமே கிடையாது.
ரங்கீலா, நான் உனக்கு கட்டளையிடுறேன். ஜெய்சிங் சௌகானுடைய அரண்மனையை போய் அழிச்சிடு.
ரங்கீலா, உங்களை மாதிரி சக்தி வாய்ந்த மெஜிஷியன் கிட்டே அவன் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கான். நீங்க ஒரு பலசாலி, ஆனா அவருக்கு அடிமையா இருக்கீங்களா?
இல்லையே, உனக்கு என்ன தைரியம் இருந்தா மந்திரவாதி எனக்கே நீ கட்டளையிடுவ?
ஷாக்கால், நான் உன்னுடைய ஆர்டரை பாஸ் பண்ணிட்டேன். ஆனா ரங்கீலா நான் சொன்னதை கேட்க மாட்டேங்கிறான், என்னையே அடிச்சுக்கிட்டு இருக்கான். காப்பாத்துங்க. நான் டென்னிஸ் பால் இல்ல, எதுக்காக இப்படி அடிக்கிறீங்க?
வெரி குட் ரங்கீலா, நீங்க ஜோகாக்கு நல்லா பாடம் சொல்லி கொடுத்தீங்க. இப்போ எதுக்காக நீங்க இதெல்லாம் பண்றீங்களோ சொல்றீங்களா?
என்ன நான் சொல்லணுமா? இப்போ நீயும் எனக்கு கட்டளையிடுறதுக்கு தயாராயிட்டியா? ஆ? உனக்கு பதில் சொல்றதுக்கு நான் ஒன்னும் அடிமை கிடையாது.
மைரா, வருண், ரங்கீலா மேல ஷாக்கால் ஏதோ மேஜிக் பண்ணியிருக்கான். நான் இவரை நார்மல் பண்ண முயற்சி பண்றேன். பாய்ஸ்கா பாய்ஸ்கா நார்மல் ஸ்டிக்கோ.
ம்.
ஆ இபாய்ஸ்கா ஜிபாய்ஸ்கா நார்மல் ஸ்டிக்கோ.
என்கிட்டயே மோத முயற்சி பண்றியா? உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
ருத்ரா, மாய விளையாட்டுல நீ எனக்கு ரொம்ப ஜூனியர். இங்க பாரு ருத்ரா, எனக்கு முன்னாடி நீ ரொம்ப சின்ன பையன். ஷாக்காலோட மேஜிக்க ஷாக்காலால மட்டும்தான் எடுக்க முடியும்.
ஷாக்காலோட மேஜிக்கு அவரால் மட்டும்தான் எடுக்க முடியும்னு நினைக்கிறேன். வருண், இப்படி வா.
என்ன இது ரொம்ப ஆபத்தான பிளான் ருத்ரா. ஆனா it's okay, நான் முயற்சி பண்ணி பார்க்கறேன்.
மைரா, வருண், இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து நெட் அட்டாக் பண்ணுவோம். ரெடி?
ம்.
லேட் பண்ணாம அவர் மேல நெட் தூக்கி போடணும்.
ம், யா. அச்சோ, திரும்ப மிஸ் பண்ணிட்டேனா?
எஸ் மைரா, இன்னைக்கு உன்னோட மேஜிக் கரெக்டா வேலை செஞ்சுச்சு. இபாய்ஸ்கா சிபாய்ஸ்கா வா கிரியேட்டோ.
சாரி வருண்.
மைரா, சாரிலாம் சொல்லாத. இதை தான் நானும் ருத்ராவும் பிளான் பண்ணோம். நீ ரொம்ப கரெக்டா பண்ண.
ரங்கீலா, தைரியம் இருந்தா என்ன புடிச்சு காட்டுங்க பாப்போம்.
நான் உங்களை விட மாட்டேன். எங்க போறீங்க? எனக்கு எதுவும் தெரியல. உங்களால எங்க தப்பிச்சு போக முடியும்?
நான் மந்திரவாதி, பயங்கரமான ஆள். என்ன பார்த்தா பயப்படணும். நான் தான் ஷாக்கால். ரங்கீலா, நீங்க வந்திருக்க கூடாது. நான் உனக்கு உத்தரவு போடுறேன், நான் சொல்றத கேளு.
நீ இந்த மந்திரவாதி ரங்கீலாவுக்கே கட்டளை போடுறியா? இந்த ரங்கீலா யாருக்கும் அடிமை கிடையாது.
என்னோட சக்தியை எனக்கு எதிராக பயன்படுத்துறியா? இப்போ நான் உன்னை அழிக்க போறேன் ரங்கீலா. அகீரா சகீரா பாசூகா ஃபயர்பால்.
ஓ ஓ என்னோட அரண்மனைக்கு வந்து என்னையே தாக்குறியா? நான் யாருன்னு உனக்கு காமிக்கிறேன்.
ஷகால், என்ன ஆச்சு? உன்னோட பிளான் உனக்கே ஆபத்தாயிடுச்சா? இது வரைக்கும் நான் தனியா இருந்தேன். ஆனா இன்னைக்கு உன்னால என் கூட சக்தி வாய்ந்த ரங்கீலா மெஜிஷியன் கூட இருக்காரு. உன்னால எங்களை தடுக்க முடியாது. உன்னால எங்க கிட்ட இருந்து தப்பிக்கவும் முடியாது.
நார்மல் ஸ்டிக்கோ.
அட, நல்லது பண்ணா நல்லதே நடக்கும். நான் எப்படி இங்க வந்த ருத்ரா?
அதெல்லாம் உங்களுக்கு அப்புறம் சொல்றோம் ரங்கீலா. Thank you ஷாக்கால். இப்போ நாங்க கிளம்புறோம். நீயே ரங்கீலாவை நார்மல் ஆக்கணுன்றது தான் எங்க பிளான். அதனால தான் நாங்க இங்க வந்தோம். ஓகே, பாய் பாய்.
என்ன ஷாக்கால் கிட்டே உன் விளையாட்டை காட்டுறியா? நீ இப்போ என்னோட இடத்துல இருக்கிற. உன்னால இங்கிருந்து தப்பிக்க முடியாது. இங்கிருந்து நான் உன்னை போக விட்டாதானே நீ போவ ருத்ரா. அகீரா சகீரா பசூகா அலைபோ.
ஆ ஆ
ஓ ஓ ஏய் ஏய் விடுங்க. ஏய் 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 நீங்க என்ன பண்றீங்க? ஏய் சொல்றத கேளுங்க. ஏய் வேண்டாம். ஏய் ஏய் உங்களை ஏய் இதுக்குள்ள என்ன பண்றது? ஏய் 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 வேண்டாம் வேண்டாம், சொல்றத கேளுங்க, வலிக்குது. அப்பா அப்பா ஏய் என்னோட வீரர்களா இருந்துகிட்டு என்கிட்டயே சண்டை போடுறீங்க. ஏய் அகீரா சகீரா அட்டாக்கோ. இந்தா இத வாங்கிக்க.
Sorry sorry.
இப்ப நான் தான் ஏதாவது பண்ணி ஆகணும்.
Ibaiska, Zibaiska, boom! Check, check, boom! Wah!
ஷாக்கால், இங்க நான் வந்தது உன் கூட சண்டை போடுறதுக்கு இல்ல. நான் ரங்கீலாவை சரி பண்ண தான் இங்க வந்தேன். இப்ப சரியாயிட்டாரு. காரணம் இல்லாம யார்கிட்ட சண்டை போடக்கூடாதுன்னு தாத்தா என்கிட்ட சொல்லியிருக்காரு. இப்போ உன்கிட்ட சண்டை போடுறதுக்கு எனக்கு எந்த ரீசனும் இல்ல. சன் சிட்டியை அழிக்கிறத விட்டுட்டு உன்னோட கால் சிட்டியை கவனிக்கிற வேலையை பாரு, சரியா?
ஆ.
பாய் பாய்.
நீங்க ஒரு வேலை கொடுத்தா ஒழுங்காவே செய்யறதே இல்ல. கீழே வாங்க. ருத்ரா.